எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா அவ்னி சினிமேக்ஸ் இந்த கம்பெனில நான் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்டா தான் நான் ஃபீல் ஆகுறேன். ஏன்னா இந்த படத்துல வந்து இது ஒரு பெரிய கூட்டம், ஆனா ஒரே ஒரு சிங்கம் மட்டும்தான் இருக்கும். அவரு தான் இயக்குனர் சுந்தர்சி சார். என்ன அப்படின்னா எல்லாரையும் கரெக்டா ரோன் பண்ணுவார். அவர் சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பாருன்னு நினைப்போம், ஆனா டக்குன்னு பார்த்தா நீங்க அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு. Good evening.
ஆமா, 12
ஏன்னா எடுத்த உடனே தடுமாறுது.
வரும்போது தான் இவங்களை பத்தி நினைச்சிட்டே வந்தேன். இந்த படத்துல 3 கேரக்டர் தான்.
அண்ணா கொஞ்சம் வேலை இருக்கு, சொல்லுங்க.
ஏன்னா இவர் இருக்காங்கன்றதுனால கண்டினியூஸ் டேட் வாங்கி இந்த படத்தை பண்ணாங்க.
நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்,
அந்த டயத்துல நான் அங்க
நான் திருப்பி கூப்பிட்றேன்.
தெலுங்குல வந்து பிரபாஸ் படம் பண்ணிட்டு இருக்கேன். இதுல ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மேடத்துக்கு தெரியும், மீசையை எடுத்துட்டு வந்தது. ஐயோ தலைவர், அது தெரிஞ்சதுன்னா அங்க பிரபாஸ் படத்தை திரும்பி போகணும், மீசை எடுக்கவே முடியாது அப்படின்னு கேரளம் வந்துட்டேன். வந்துட்டு யோசிச்சேன், சரி கிளம்பி போயிடலாமான்னு. ஆனா தலைவனோட பாச வலை பிடிச்சி இழுத்துச்சு. சரி பார்த்துக்கலாம் பிரபாஸ்லன்ட்டு மீசையை எடுத்து வேற லெவல்ல பாபு கூட செம்ம சிங்க் ஆயிடுச்சு. நானே முதல்ல டவுட்ல தான் பண்ணேன். செகண்ட் டே தேர்ட் டே எல்லாமே கேரளாவில் அந்த ஒரு பெரிய அரண்மனை செட்டப்ல. தேர்ட் டே அப்படியே அந்த கேரக்டராகவே மாறிட்டேன். எப்படின்னா அந்த ஒரு கார்பெண்டர் கேரக்டர். அப்பதான் ஃபோர்த் டே போய் சொல்லிட்டேன், சார் வெரி சாரி, உங்களை தப்பா நினைச்சிட்டேன், ஏதோ பழிக்கு பழி வாங்குற மாதிரி இருந்தது நினைச்சு எடுக்க சொன்னீங்க. ஆனா உண்மையிலேயே இப்ப ஃப்ரேம்ல பார்க்க பார்க்க எனக்கே அது வேற மாதிரி இருக்கு, நான் தானான்றது டவுட்டா இருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அதை பண்ணிட்டு. இதுல என்ன பெரிய பியூட்டினா, 5 நாள் 8 நாள் 10 நாள் 10வது நாள் பிரபாஸ் உண்மையிலேயே அங்க வந்துட்டாரு. டேட் கேட்குறாங்க. நான் இங்க முடியாதுன்ட்டு இங்க ஒரு எனக்கு மேடத்தோட டேட் போயிட்டு வந்துட்டு பிடிச்சி அந்த ஒன் டேக்கு அந்த மேனேஜர் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டான். இவன் கேரளால தான் இருக்கிறானா அப்படின்ட்டு. இவன் வந்தபோது என் மீசையை பார்க்க கூடாது, ஏன்னா அது ஒரு பெரிய வில்லங்கம் ஆயிடும். ஐயோ மீசை இல்லாம இருக்கிறான் கூப்பிட்டு சொல்லிட்டு அந்த பிரபாஸ் டைரக்டர் செத்துருவான். அதனால அவனை இப்படியே வச்சுட்டு இந்த கொரோனா டைம் வேற மாஸ்கை போட்டு அப்படியே ஏற்றி திரும்பி ஏர்போர்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் நிஜமாவே முதல்ல அப்படி இருந்து, ஆனா போக போக அப்புறம் டப்பிங் பேசின உடனே உண்மையிலே எனக்கே இந்த படம் பார்க்கணுன்ற ஒரு உணர்வு வருது. ரெண்டாவது சுந்தர் சார்கிட்ட வந்து பேய் தோன்றது இல்லைன்னு பேயை நம்பினால் தோற்றதில்லை, அது ஒரு டைலாக் சொல்லுவாரு. அது உண்மையிலே பேய் படம்னு பார்க்கும்போது நம்ம என்ன ஃபீல்ட்ல இருந்தா டங்குன்னு தான் அப்படியே கிருன்னு ஆயிடுது. ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி அவருக்கு எப்படி இருந்தாலும் 100 120 வருஷம் வாழ்வார். ஏன்னா அதுக்கு ஒரு ரீசன் அவரோட மனைவி. இந்த மாதிரி மனைவி எல்லாருக்கும் கிடைச்ச ஜப்பான் மாதிரி எல்லாம் 120 இயர்ஸ் வாழலாம். ரொம்ப டஃப், அது கிடைக்காது. அந்த விதத்துல அவர் ரொம்ப luck. So all the best sir. நீங்க இப்ப ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாமா? எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா அவ்னி சினிமேக்ஸ் இந்த கம்பெனில நான் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்டா தான் நான் ஃபீல் ஆகுறேன். ஏன்னா இந்த படத்துல வந்து இது ஒரு பெரிய கூட்டம், ஆனா ஒரே ஒரு சிங்கம் மட்டும்தான் இருக்கும். அவரு தான் இயக்குனர் சுந்தர்சி சார். என்ன அப்படின்னா எல்லாரையும் கரெக்டா ரோன் பண்ணுவாரு. அவர் சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பாருன்னு நினைப்போம், ஆனா டக்குன்னு பார்த்தா நீங்க அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு. நிஜமாவே நம்ம ஒத்துக்கலாம்னா கூட போட்டு காமிச்சிட்டு. சோ அந்த அளவுக்கு ஷார்ப். அதாவது ஒரு இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல ஒரு இயக்குனர்கள் இந்த மாதிரி ஒரு டைமிங்க, அந்த ஷார்ட்ஸ் பிரிக்கிறது, அந்த வேலை வாங்குறது, இந்த மாதிரி டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி. அதுல இந்த வரிசையில இப்போதைக்கு முதல் இடம் வந்து சுந்தர்சி சார் அவர்கள் தான்.
சூப்பர்.
ஆமா, ஏன்னா அவர் கூட நடிக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் எனக்கு பயமா தான் இருக்கும். திடீர்னு திட்டிடுவாரு இல்ல சார்? ஆமா, என்ன சரியா என்ன கரெக்டா அவர் எதிர்பார்க்கறது வரணும். அது போல அவருடைய கோ டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே அவருக்கு கரெக்டா நூல் பிடிச்ச மாதிரி கரெக்டா இருப்பாங்க. சோ இந்த யூனிட் கூட ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லை, சுந்தர்சி அவர்களும் குஷ்பு அவர்களும் இவங்கனால இன்னைக்கு நாங்க அத்தனை பேரும் நிறைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு சந்தோஷமா வாழுது. அதனால அவங்களும் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் நீடி நீண்டு நீண்டின நெடுங்காலம் சௌக்கியமா வாழணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
மியூசிக் டைரக்டர் பத்தி.
மியூசிக் டைரக்டர் அவரு என்னங்க தமிழ், அவரு அவங்க ஃபேமிலி தம்பின்னு சொல்லிட்டாங்க குஷ்பு. அதனால இந்த படத்தை பெரிய அளவுல வெற்றி பெறும்.
ஹீரோயின் ஹீரோயின்
அவங்கள அவங்க பாருங்க வளைச்சு வளைச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளே எடுக்க மாட்டாங்க, கவலையப்படாதீங்க. அங்க பாருங்க என்ன நடக்குது.
என்ன
ஆனா இது ஒரு பேன் இந்தியா படம், உங்களுக்கு தெரியுமா? இந்த படம் வந்து இந்த 4 பார்ட்லயும் வச்சு இந்த பார்ட் வந்து வேற வேற டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி ரொம்ப கேட்சிங்கா இந்த சிஜி ஒர்க்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்க வேணா பாருங்க, இந்த 4 போர்ஷன்ல இந்த பார்ட் 4 வந்து பேசப்படும்.
இவ்வளவு டீட்டெயில் எப்படி தெரியும் உங்களுக்கு?
எல்லாம் ஒரு ஜெனரல் நாலேஜ் தான். இது என்ன இருக்கு?
ரொம்ப நன்றிங்க. இந்த படத்துல நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அண்ட் சார் கூட எல்லாம் நல்ல எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சது. ஸோ யோகி பாபு சார் இருக்காங்க, சார் இருக்காங்க, எல்லாரும் கூடயும் நான் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் பெரிய அளவுல வெற்றி பெறணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
Thank you, sir. Thank you, ma'am. One second, please. We'd like to honor you before you leave. Thank you.